Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திமுக மற்றும் அதிமுகவினர் வந்து ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியாகிறத பார்க்க முடியுது. குறிப்பா அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வந்து சமீபத்துல மேடையில் பேசும் பொழுது அதிமுக கூட்டணிக்கு வருபவர்கள்லாம் ஐம்பது கோடி நூறு கோடிங்கிற அளவுக்கு வந்து வியாபாரம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசி பேசியிருந்தாரு. அது வந்து இப்ப அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு கூட சொல்லலாம். இது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவார் என்று எடப்பாடி பழனிசாமி காத்துக் கொண்டிருந்தார். அதற்காகத்தான் விமர்சனங்கள் கூட அதிமுக தரப்பிலிருந்து விஜயை நோக்கி எந்த விமர்சனமும் இல்லாத அளவுக்கு பார்த்து கொண்டார். நேற்றைக்கு கூட அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசுகிற போது என்ன சொல்கிறார்? ஆஹ் யாரையும் விமர்சிக்க வேண்டாம் என்று எங்களை சொல்லி இருக்கிறார். நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார். பத்திரிகையாளர்களை சந்தித்தால் நீங்கள் யாரையாவது திட்டுகிறீர்கள், யார் குறித்தாவது விமர்சிக்கிறீர்கள், அது பெரிய இடைஞ்சலாகவும் சிக்கலாகவும் வந்து முடிகிறது என்று எடப்பாடியார் எங்களிடத்திலே கையெடுத்து கும்பிட்டு கேட்டார் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு கூட்டணிக்கு தவமாய் தவம் கிடக்கிற ஒரு சூழலுக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. எவ்வளவோ முயற்சித்து பார்த்தும் ஒரு லெட்டர் பேட் இயக்கம் கூட வந்து எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு என்று முன் வருவார்களா என்று பார்த்தால் அதுவும் எந்த விதத்திலும் அவர்கள் முன் வருவதற்கு தயாராக இல்லை என்கிற காட்சிகள் தான் இப்போது வரை அரசியல் சூழலில் நிலவுகிறது. விஜயினுடைய வருகைக்காக காத்திருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு புஸ்ஸி ஆனந்தினுடைய அறிக்கை ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்ன நோக்கத்திற்காக அவர்கள் கொடுத்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. காரணம், அதிமுகவை ஒரு மென்மையான விமர்சனத்தோடு தான் விஜய் அணுகினார். ஊழல் குறித்து பேசிய விஜய் ஊழல் குற்றச்சாட்டில் சிறை தண்டனை பெற்ற ஜெயலலிதா குறித்து பேசவே இல்லை. ஊழல் குற்றச்சாட்டில் சிறை தண்டனை பெற்ற ஜெயலலிதாவை தாங்கி இருக்கக்கூடிய அதிமுக குறித்து பேசவே இல்லை. பொத்தாம் பொதுவாக திராவிட மாடல் என்று அவர் திமுக மீதுதான் விமர்சனத்தை வைத்தார். அப்போ அதிமுகவோடு ஒரு கரிசனமான போக்கு அவருக்கு இருக்கிறது என்று எல்லோரும் கணித்தார்கள். அதே சூழலில் தான் அரசியலில் அவர் மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிற ஒரு காட்சிகள் தென்பட்டது. ஏற்கனவே நாம் Tamil Kural வாயிலாகவே பேசி இருக்கிறோம். அதிமுகவினுடைய அரசியல் சாயம்தான் அப்படியே வெற்றி கழகத்திடம் இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெரியாரை கொண்டாடுவது போல கொண்டாடுவது, அண்ணாவை கொண்டாடுவது போல கொண்டாடுவது, ஆனால் கொஞ்சம் மென்மையான வலதுசாரி அரசியலை கையில் வைத்துக் கொள்வது, அதையும் விடாமல் பிடித்துக் கொள்வது, இடதுசாரி அரசியலையும் விடாமல் பிடித்துக் கொள்வது, ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுப்பது என்கிற அந்த ஒரு அரசியல் நகர்வு அவரிடத்திலே இருக்கிறது என்று நாம் பேசி இருக்கிறோம். அது உண்மைதான். இப்போது வரை அதே ஒரு சூழலில் தான் விஜய் நகர்ந்து கொண்டே இருக்கிறார். முழு வலதுசாரியாகவும் அவர் அடையாளப்படவில்லை, முழு இடதுசாரியாகவும் அவர் அடையாளப்படவில்லை. அவருடைய அடையாளமே கொஞ்சம் குழப்பமான அடையாளம். எனக்கு சாயம் பூசாதீர்கள் என்று வேற சொல்லிக் கொண்டிருக்கிறார் அவர். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பழம் நழுவி பாலில் விழும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அந்த பழமும் நழுவி பாலில் விழவில்லை என்கிற ஒரு நிலையில் இப்போது என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து என்பது உண்மையான கருத்தா என்று கேட்டால் அதிலே பகுதி உண்மை இருக்கிறது, பகுதி உண்மை இல்லை. அவர் சொல்கிறார், நீங்க வந்து காசு கொடுப்பதாக இருந்தால் திமுக கூட்டணிக்கு போங்க, திமுக கூட்டணியில் தான் காசு கொடுப்பாங்க, எங்கள்கிட்ட காசு கொடுக்க முடியாதுன்னு சொன்னா, இல்ல இல்ல உங்களுக்கு தான் இப்ப ஆஃபர் கூட இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஆஃபர் கூடுதலாக இருந்தால் இந்நேரம் வந்து ஆதரவை எல்லா கட்சிகளும் தந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி ஏதாவது ஒரு கட்சி தமிழ்நாட்டிலிருந்து வந்தார்களா? கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணியிலே இந்த அதிமுக தேர்தலை சந்தித்தது. அந்த கூட்டணி தொடர்ந்ததா நாடாளுமன்ற தேர்தலுக்கு? இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக, எஸ்டிபிஐ கட்சி போன்ற கட்சிகளை எல்லாம் கூட்டணிக்குள் வைத்துக் கொண்டு களம் கண்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டணியாவது இப்போது தொடர்கிறதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. எஸ்டிபிஐ கட்சி ஒரு மிகப்பெரிய பேரணி ஆர்ப்பாட்டத்தை இரு தினங்களுக்கு முன்பு நடத்தினார்கள். அண்ணன் வேல்முருகனை அழைத்தார்கள், தோழர் திருமுருகன் காந்தியை அழைத்தார்கள். அதிமுக தரப்பிலிருந்து யாரையுமே அழைக்கவில்லை என்கிற அந்த சூழலையும் நாம் பார்க்கிறோம். எனவே அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளாவது நிலைத்தன்மையோடு இருக்கிறார்களா என்று கேட்டால் அவர்களும் நிலைத்தன்மையோடு இல்லை என்கிற காட்சிகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஏன் இருக்கிற கூட்டணி கூட தொடர மறுக்கிறார்கள்? தேமுதிக தரப்பில் என்ன பிரச்சனை இருக்கிறது? அவர்கள் கேட்ட தொகுதியை கொடுத்தார், விருப்பப்பட்ட தொகுதியை கொடுத்தார். எஸ்டிபிஐ கட்சிக்கும் கேட்ட தொகுதியை கொடுத்தார், விருப்பப்பட்ட தொகுதியை கொடுத்தார். ஆனால் வெற்றி கனியை பறிக்க முடியவில்லை. எதனால் அவர்கள் மீண்டும் கூட்டணியை உறுதி செய்ய மறுக்கிறார்கள்? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக என்பது ஒரு மூழ்குகிற கப்பல் என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களால் அரசியலில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியே பெரிய அளவுக்கு சிதிலமடைந்திருக்கிறது என்கிற அந்த சூழலும் ஒவ்வொரு தேர்தலிலும் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற வாரியாக பெற்றார்களா என்று கேட்டால் இருநூறு தொகுதிகளில் குறைவான வாக்குகளை பெற்றார் எடப்பாடி பழனிசாமி. இதை புள்ளி விவரத்தோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னதற்கு பிறகுதான் பல அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு விழிப்புணர்வே ஏற்பட்டது. ஐயோ, இருக்கிற வாக்கு வங்கியிலும் பெரிய சிதைவு ஏற்பட்டிருக்கிறது என்று. அதிமுகவினுடைய vote bank, consolidated vote bank எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா பதினெட்டிலிருந்து பத்தொன்பது சதவீதம் என்கிற அளவுக்கு இப்போது அதிமுகவினுடைய வாக்கு வங்கி குறைந்திருக்கிறது. பதினெட்டு பத்தொன்பது சதவீதம் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்தது அதிமுகவினுடைய வாக்கு வங்கி. இப்போது எவ்வளவு குறைந்திருக்கிறது? ஏறக்குறைய பதிமூணு பதினாலு விழுக்காடுகள் குறைகிற அளவுக்கு அதிமுகவை அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் தள்ளி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்பதை யதார்த்தமாக எல்லா கூட்டணி கட்சிகளும் உணரத்தானே செய்கிறார்கள். எனவே அவர்களோடு கூட்டணி வருவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் இந்த புறத்திலே நீங்கள் பார்த்தால் இந்தியா கூட்டணியின் பெயரால் தேசிய அளவில் திமுகவோடு இணக்கமாக இருக்கக்கூடிய கூட்டணிகள், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணிகள். இது ஒரு நிலையான கூட்டணியாக இருக்கிறது, ஒரு கொள்கை கூட்டணியாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் கொள்கை ரீதியாக ஏதாவது முரண்பாடு இருக்கிறதா? இல்லையே. இவர்கள் பேசுகிற அதே இடதுசாரி அரசியல், இவர்கள் பேசுகிற திராவிட அரசியல், இவர்கள் பேசுகிற பெரியார், அம்பேத்கர், அதைத்தான் அவர்களும் பேசுகிறார்கள். அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திமுகவுக்கும் ஏதாவது கொள்கை முரண்பாடுகள் இருக்கிறதா? எந்த முரண்பாடுகளும் இல்லை. திமுக எந்த திராவிட இயக்க அரசியலை பேசுகிறதோ அதே திராவிட இயக்க அரசியலை, பெரியாரை, அண்ணாவை, டி எம் நாயரை, நீதி கட்சி காலம் தொட்டு அதே அரசியலை முன்னெடுத்து வருகிற அந்த இயக்கமாகத்தான் மறுமலர்ச்சி திமுக. எனவே இது ஒரு கொள்கை கூட்டணி என்று முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொன்னால் நூறு விழுக்காடு அது கொள்கை கூட்டணியாகவே வெளிப்படுகிறது. ஆனால் அதிமுக தரப்பில் அப்படி ஏதாவது வெளிப்படுகிறதா? தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒத்த கருத்து இருக்கிறதா? ஒரே ஒரு ஒத்த கருத்து இருக்கிறது, திமுகவுக்கு எதிரான மனநிலை என்பது. அந்த மனநிலையை தாண்டி வேறு ஏதாவது ஒத்த கருத்து இருக்கிறதா? அல்லது எஸ்டிபிஐக்கும் அதிமுகவுக்கும் ஏதாவது ஒத்த கருத்து இருக்கிறதா? எந்த ஒத்த கருத்தும் இல்லாத அளவுக்கு தான் ஒரு கூட்டணி பொருந்தாத கூட்டணியாக நாடாளுமன்ற தேர்தலில் அமைந்தது. எனவே இங்கே கூட்டணி வந்து சேருவதற்கு யாரும் தயாராக இல்லை. நடு ரோட்டில் அனாதையாக விடப்பட்டிருக்கிறது அதிமுக என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு சூழல். அதே நேரத்தில் டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு சில சின்ன சின்ன இயக்கங்கள் கருதுகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து பெற முடியவில்லை என்று சொன்னால் பிறகு எப்போது பெறுவது? உதாரணமாக அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சார், ஏன் திண்டுக்கல் சீனிவாசன் இவ்வளவு வருத்தப்படுறாருன்னு எனக்கு தெரியல. கூவத்தூர்ல என்ன நடந்தது? அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். ஆட்சி அதிமுகவினுடைய ஆட்சி. சசிகலா அம்மையாரை சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்து ஆளுநரிடத்துல போய் கொடுக்கிறார்கள். ஆளுநர் வாங்கி கொள்கிறார். வாங்கி கொண்டு இங்கே இல்லாமல் பறந்து வேறு மாநிலத்துக்கு அவர் போய்விட்டார். இங்கேயே இல்லை, விடுப்புல போயிட்டார். அவர் ரெண்டு மாநிலத்துக்கு பொறுப்பு அமைச்சர், ஒரு பொறுப்பு ஆளுநர். ஆனால் இந்த மாநிலத்திலிருந்து வெளியேறி வேறு ஒரு மாநிலத்துக்கு போய் நான் லீவுல இருக்கிறேன்னு சொல்லிட்டு டெல்லியில உத்தரவு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கடையில தான் நம்ம கன்விக்ட் ஆனாங்க, கேஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு. இப்ப கூவத்தூர்ல அடைச்சு வைக்கிறாங்க. அடைச்சு வைக்கும் போது ஏன் சார் பணம் கொடுக்குறீங்க நீங்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு? உங்க கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தானே. இப்ப சொல்றாருல, என்கிட்ட பணம் இல்லை, எங்க கிட்ட பணம் இல்லை, திமுக கிட்டதான் பணம். திமுகவா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பத்து கோடி, பதினைந்து கோடி, இருபது கோடின்னு கொடுத்தது? கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி, கொடுத்தது அதிமுக. தங்களுடைய கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களையே மகிழ்விப்பதற்கு எவ்வளவு கோடிகளை செலவு செய்தார்கள் என்பதை அந்த நேரத்தில் பார்த்தார்களா இல்லையா? அப்போ இதுதான் தருணம் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து பணம் பெறுவதற்கென்று லெட்டர்பேட் இயக்கங்கள் நினைக்கலாம் அல்லவா? சின்னஞ்சிறிய இயக்கங்கள் நினைக்கலாம் அல்லவா? ஏன் நினைக்க கூடாதா? அவர்களும் அரசியல் செய்ய வேண்டுமே, அவர்களும் அமைப்பை நடத்த வேண்டுமே, அவர்களும் கூட்டத்தை கூட்ட வேண்டுமே. இப்போது எல்லாமும் பொருளாதாரத்தை உட்படுத்தித்தான் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லாம நீங்கள் ஒரு பொதுக்கூட்ட மாநாடுகளை நடத்த முடியாது ஒரு அமைப்பு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழல் இப்போது நிலவி கொண்டிருக்கிறது. மேடை, கட் அவுட்டு, போக்குவரத்து, அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் சில செலவுகளுக்காக தொண்டர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நிலையும் இப்போது அரசியல் களத்தில் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. இதையெல்லாம் எப்படி செய்வது? எடப்பாடி பழனிசாமியை வைத்துக் கொண்டு எல்லாவற்றையும் செய்து விடலாம் என்று சின்ன அமைப்புகள் நினைக்கத்தானே கூடும். அதை பழக்கியது யார்? நீங்கள் தான் பழக்கினீர்கள். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சொந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பல கோடி ரூபாயை கொடுத்து பழக்கினார். இப்போது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் பணம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். பழக்கியது நீங்கள். இப்போது பழக்கப்படுத்தி விட்டு அதையே செய்கிறார்களே, இப்படி கேட்கிறார்களே என்று வருத்தப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க வலுவான கூட்டணி அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் உறுதி கூட சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இப்ப திமுக எப்படி கொள்கை கூட்டணியை வச்சு அஹ், பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, இப்ப அதிமுக கிட்ட பணம் கொடுத்தால் கூட கூட்டணிக்கு சேருவதற்கு புதிய கட்சிகள் கூட விருப்பம் விருப்பம் தெரிவிக்கல, நாங்க வெளியே போறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வந்து சொல்றாங்க. இப்போ ஒரு பக்கம் அடுத்து எதிர்கட்சிக்கான ஒரு போர் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல சார். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் வந்து நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாங்களாம் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி நாங்க தான் அடுத்து பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க. அது மட்டும் நம்ம சமீபத்துல பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நாங்க என்ன பண்றோமோ அதை தான் இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் சரி இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எங்களை தான் ஃபாலோ பண்றாங்க, நாங்க தான் முன்னோடிங்கிற அளவுக்கு வந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மும்முனை போட்டி அல்லது நான்கு முனை போட்டி ஏற்படும் என்கிற ஒரு சூழல் தான் நிலவுகிறது. என்னை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கரம் கோர்த்து விடுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போது பாஜகவோடு அவர் கரம் கோர்த்து விட்டால் விஜய் என்ன செய்ய போகிறார்? அந்த கூட்டணியில இணைய போகிறாரா அல்லது இணையாமல் இருப்பாரா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கேள்விக்குறி. திமுக தலைமையிலான அணி வலுவான அணியாக இருக்கிறது. இன்னும் கூடுதலான கட்சிகள் அதில் வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இப்போது வரை. சீட்டே பெறாமல் தார்மீக அடிப்படையில் ஆதரவு தெரிவித்துவிட்டு கொள்கை ரீதியாக திமுகவோடு உடன் இருக்கக்கூடிய இயக்கங்களும் உண்டு. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மனிதநேய மக்கள் கட்சி அதிமுகவோடு, மனிதநேய ஜனநாயக கட்சி அதிமுகவோடு கூட்டு வைத்து இரண்டாயிரத்தி பதினாலில் ஒரு இரண்டு இடங்களில் போட்டியிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பெற்றார்கள். அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலேயே திமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவித்தார்கள். காரணம், பாஜகவோடு எந்த காலத்திலும் கரம் கோர்க்க முடியாது, பாஜகவோடு கூட்டு வைத்திருக்கிற கட்சிகளுக்கு எந்த காலத்திலும் ஓட்டு கேட்க முடியாது என்கிற நிலைப்பாடு. இரட்டை இலை சின்னத்திலேயே வெற்றி பெற்றாலுமே கூட திமுக தரப்புக்குத்தான் ஆதரவை தந்தார் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தமிமுன் அன்சாரி. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவருக்கு எந்த சீட்டும் கொடுக்கப்படவில்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நிச்சயமாக அவருக்கு கொடுத்திருக்க வேண்டும். மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் கொடுத்தார்கள், மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு கொடுக்கவில்லை. ஆனாலும் அவர் சட்டமன்ற தேர்தலில் முழு வீச்சில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மயிலாடுதுறை தொகுதியில் அவர் போட்டியிடுவதற்கு அதிமுக தரப்பில் அந்த தொகுதியும் கொடுத்து செலவு பணமும் தருவதாக சொன்னார்கள். ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. கொள்கை ரீதியாக உங்களோடு இருக்க முடியாது, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், மதச்சார்பின்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிப்பதுதான் சரி என்று சொல்லிவிட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு சென்று திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தார். அப்போ ரெண்டு தேர்தல்ல எந்த சீட்டுமே பெறாமல் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். அப்ப தார்மீக அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். இப்போ அவர் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறாரு. இது மாதிரி பல கட்சிகள் தே கடந்த தேர்தலில் ஆதரவு தந்த கட்சிகளும் சரி, இப்போது புதிய கட்சிகளும் சரி திமுகவை நோக்கி வந்து கொண்டிருக்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். இதெல்லாம் உறுதி செய்யப்பட்டிருக்கிற கூட்டணிகள். ஆனா அதிமுக தரப்புல அப்படி ஏதாவது உறுதி செய்யப்பட்ட கூட்டணி, நாங்க மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம், மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம், அதிமுகவினுடைய தொண்டர்களை ஏமாற்றுகிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவர்கள், நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள், தங்கமணி வேலுமணி போன்றவர்கள் மகுடி வாசிக்கிறார்கள். எங்கிருந்து வரும் கூட்டணி? இவ்வளவு நாட்களாக நீங்கள் பலமான கூட்டணி பலமான கூட்டணி என்று சொல்லிக் கொண்டே வருகிறீர்களே, ஏன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பலமான கூட்டணியை அமைக்கவில்லை? இப்போது பலமான கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளாவது எங்கேயாவது இருக்கிறதா? எங்குமே இல்லை. அப்போ நீங்க பாஜகவோடு சேர்ந்தால் விஜய் உங்களோடு வருவதற்கு தயாராக இல்லை. விஜய் இப்போதே ஒரு அறிக்கையை கொடுத்து வைத்ததனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், தன்னுடைய ஒரு இமேஜை உயர்த்தி கொள்வதற்கான வேலையை அவர் செய்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து தான் அதிமுகவுக்கு விஜய் வரப்போகிறார் என்கிற செய்தி அதிகமாக பேசப்பட்டது, அதிகமாக பரப்பப்பட்டது. அதை விஜய் விரும்பினாரா விரும்பவில்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் ஒரு சாஃப்ட் கார்னரை காட்டினாரு என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே நேரத்தில் விஜய் இடத்திலே ஒரு நிதானம் இந்த விஷயத்தில் இருந்ததாகவே நான் புரிந்து கொள்கிறேன். எதற்காக இவ்வளவு சீக்கிரமாக போய் ஒரு இடத்துல அகாமடேட் ஆகணும், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு கூட விஜய் நினைச்சிருக்கலாம். இன்னொன்னு, விஜய் எந்த தேர்தலிலும் களம் கண்டு தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல சார். முதல் தேர்தலிலேயே கூட்டணி வைத்து விட்டால் அவருக்கு என்ன வாக்கு சதவீதம், அவருக்கு எத்தனை சதவீத வாக்குகளை தமிழ்நாடு மக்கள் தரப்போகிறார்கள் என்பதை கூட பரிசோதனை செய்து கொள்ளாமல் ஒரு பெரிய கூட்டணிக்குள் சென்று ஐம்பது சீட்டோ அறுபது சீட்டோ வாங்கி கொண்டு நின்று விட்டால் இதுதான் அவருடைய தகுதியா என்கிற கேள்வி ஒரு பக்கம் எழும். இன்னொரு பக்கத்துல ஒருவேளை அறுபது சீட்டு ஐம்பது சீட்டு வாங்கிட்டா விஜய் தகுதிக்கு மீறி இவ்வளவு சீட்டுகளை பெற்றிருக்கிறாரே, அவ்வளவு வாக்குகளை விஜயால் பெற முடியுமா என்கிற கேள்வி எழும். தன்னை நிரூபித்துக் கொள்ளாமல் குறைவாக பெற்றாலும் அது விஜய்க்கு பின்னடைவுதான், கூடுதலாக பெற்றாலும் அது விஜய்க்கு பின்னடைவுதான். எனவே அவர் ஒரு பரிசோதனை காலத்தில் இருக்கிறார். அந்த பரிசோதனைக்கு அவர் தயாராகிறாரா என்று நாம் பார்க்க வேண்டும். இப்ப மூணு பக்கம் ஒரு மும்முனை போட்டி என்று ஏற்படுகிறது. நாலாவது போட்டி என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சி. அது எப்பவுமே ஒரு ஸ்பாய்லர் தான். அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புதிய வாக்காளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு ஒரு ஸ்பாய்லராக அந்த கட்சி பயன்பட்டு கொண்டே இருக்கிறது எல்லா தேர்தல்களிலும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பதினெட்டு வயது நிரம்பி இருப்பவர்கள் தேர்தலில் வாக்களிப்பார்கள் முதல் முறையாக. முதல் முறையாக வாக்களிப்பவர்கள்ல மேஜர் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், அல்லது மாணவிகளாக இருக்கட்டும், இளம் பெண்களாக இருக்கட்டும், அவர்கள் சீமானுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு காட்சிகளை நம்ம ஒரு மூன்று நான்கு தேர்தல்கள்ல பார்த்திருக்கிறோம். ஒரு இருபது இருபத்தி ஐந்து விழுக்காடு புதிய வாக்காளர்களுடைய வாக்குகள் கிடைக்கும். ஆனா அவர்களே ஒரு தேர்தலில் வாக்களித்ததற்கு பிறகு அடுத்த தேர்தலுக்கு சீமானுக்கு வாக்களிப்பாங்களா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பாங்களா? நிச்சயமாக வாக்களிக்க மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால், முதல் தேர்தலில் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் பார்த்து விட்டு மயங்கி இருக்கக்கூடிய அந்த வார்த்தை ஜாலம் இருக்குல்ல, அது அடுத்த தேர்தலில் அவர்களுக்கு ஓரளவுக்கு புலப்பட்டு போய்விடுகிறது. அதுக்குள்ளதான் இவர் இரவுல பேசின வீடியோக்கள் எல்லாம் வந்துருது, இவர் மதுபோதையில் பேசிய வீடியோக்கள் எல்லாம் வந்துருது, இவர் யாரிடத்துல எப்படி நடந்து கொள்கிறார் என்கிற அந்த ஆடியோக்கள் எல்லாம் வந்துருது. உடனே அவர் பற்றின புரிதல்கள் ஏற்படுது. இப்ப இந்த முறை அதுவும் கிடைக்குமான்னு கேட்டா அதைத்தான் விஜய் குறி வைக்க போகிறார் என்பது என்னுடைய கணிப்பு. அதைத்தான் சீமானும் கணித்து வைத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதனால்தான் அவ்வளவு பதட்டப்படுகிறார். எனவே ஒரு கொசுறு போல நான்காவது இடத்தில் அவரும் போட்டியிடக்கூடும். சொற்பமான வாக்குகளை, இப்ப பத்தாயிரம் வாக்குகள் பன்னெண்டாயிரம் வாக்குகள் தொகுதிக்கு பெற்றாங்க சட்டமன்ற தேர்தலில். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சியால் அவ்வளவு வாக்குகளை பெற முடியுமானா நிச்சயமாக பெற முடியாது. ஐயாயிரத்துக்கு குறைவான வாக்குகளை அவர்கள் பெறுவார்கள். அதுவே கூடுதல் என்றுதான் நான் நினைக்கிறேன். எனவே ஒரு நான்கு முனை போட்டியாக தேர்தல் களம் அமையும் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் சொல்ல முடியாது, பாரதிய ஜனதா கட்சி இப்போது இருக்கிற கூட்டணிகளை என்ன செய்ய முடியும்? அனாதைகளாக விட்டுவிட முடியுமா? அதிமுகவோடு கூட்டணி வைத்து விட்டால் தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் என்ன செய்ய போகிறார்கள்? ஜி கே வாசன் பரவாயில்லை, பாஜகவோடு ஒட்டி கொண்டு அப்படியே வந்து விடுவார். எனவே அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் தினகரனை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாரா? ஓ பன்னீர்செல்வத்தை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாரா? இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. அதனால் ஒரு ஐந்து முனை போட்டிக்கு நான்கு முனை போட்டிக்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மூணு முனையில இருந்து நான்கு முனையில இருந்து ஐந்து முனையாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு. இப்ப பாஜகவோட அதிமுக கூட்டணிக்கு போகுமா அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு வந்து டென்ஷன் ஆகி எடப்பாடி பழனிசாமி இதுக்கப்புறம் இந்த கேள்வியே கேட்கவே கேட்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. மீண்டும் அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்வியா தான் இருக்கு. இப்ப பாஜக இன்னுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக யார் வேலைகளை ஆரம்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இப்ப மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப லண்டன்ல இருந்து இன்னும் சில நாட்களில் வருவார், பத்து நாள்ல வந்துருவாரு, ஒரு வாரத்துல வந்துருவாரு, செய்திகள் மட்டும் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இப்ப பாஜக அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வந்து என்ன மாதிரியான பணிகள்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம்? ஏன்னா கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு, பணிகளே இன்னும் தொடங்கலை, இப்பதான் உறுப்பினர்கள் சேர்க்கையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
அதிமுகவை விட பலமான கூட்டணி சார் பாஜக கூட்டணி. உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி, T T V Dhinakaran, O Panneerselvam, G K Vasan, John Pandian, Krishnasamy, A C Shanmugam, இப்படி ஒரு பெரிய மெகா கூட்டணியை பாஜக வைத்திருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் எவ்வளவு வாக்குகள் இருக்கிறது என்று கேட்டால் அதற்கு என்னிடம் பதில் இல்லை. ஆனால் பார்ப்பதற்கு ஒரு மெகா கூட்டணி. எத்தனை தலைவர்களுடைய பெயர்? கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து தலைவர்கள் இருக்கிறார்கள் அந்த கூட்டணியில. பத்தாத குறைக்கு இப்போது சிறைக்கெல்லாம் சென்று விட்டு வந்தாரே தேவநாதன், அவரும் அந்த கூட்டணியிலே தான் இடம்பெற்றிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு மெகா கூட்டணி பாஜக இடத்திலே இருக்கிறது. ஆனால் பாஜகவினுடைய செயல் திட்டம் என்ன என்று நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த கட்சி தயாராகி இருக்கிறதா? அந்த கட்சி களத்துக்கு வருவதற்கான முன்னேற்பாடுகளை ஏதாவது செய்திருக்கிறதா என்று கேட்டால் ஜீரோ என்றுதான் சொல்ல வேண்டும். அண்மையிலே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கு, பெயர் நீக்குவதற்கு, பெயர் திருத்தம் செய்வதற்கு முகாம்கள் நடந்தது. தமிழ்நாடு முழுமைக்கும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களை நியமித்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் மேற்பார்வையாளர்களை நியமித்து முழு வீச்சில் அந்த பணிகளை முன்னெடுத்தது திமுக மட்டும்தான். அதிமுக கூட அதுல ஃபெயிலியர் தான். நான் பல இடங்கள்ல அதைத்தான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஏறக்குறைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய பணியை முழுமையாக நூறு விழுக்காடு செய்து முடித்த இயக்கம் திமுக தான். எல்லா தொகுதி மேற்பார்வையாளர்களும் ஒவ்வொரு பூத்தா போனாங்க சார். ஒவ்வொரு பூத்தா போய் எந்தெந்த ஊர்ல என்னென்ன பணிகள் எப்படி இப்படி எல்லாம் நடக்குதுங்கிறத பார்வையிட்டு விட்டு என்ன செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனைகளை சொல்லிவிட்டு அந்த பணிகளில் முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். ஆனால் அதிமுக காரர்கள் ரொம்ப ரொம்ப சொற்பம். என்னை கேட்டால் இருபது சதவீதம் பேர் அந்த பணியிலே முழுமையாக ஈடுபட்டிருந்தால் ஆச்சரியம்தான். அதை விட குறைவாகத்தான் இருக்கும். ஆனா பாஜக எந்த இடத்திலும் தென்படவே இல்லை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும். அப்ப வாக்காளர்களை சரி செய்து கொள்வதற்கு கூட முன்வராத ஒரு இயக்கம் எப்படி சட்டமன்ற தேர்தலை அணுக போகிறது? சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய நிலைப்பாடு எப்படியாக இருக்க போகிறது? அந்த கட்சியில் இருக்கிற, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளாவது முன்னெடுத்ததா? ஓபிஎஸ் ஆளே கிடையாது பூத் ஏஜென்ட் போடுறதுக்கு. எங்கிருந்து போய் அவரு வந்து வாக்காளர் பட்டியல் முகாம்கள்ல சரிபார்க்கிற வேலையை ஆட்களை வச்சு செய்வாரு? டிடிவி தினகரன் இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியல. ஜி கே வாசன் பாவம் அவரே போய் பார்த்தா தான் உண்டு, வேற யாராவது போய் பார்க்க முடியுமா? ஜான் பாண்டியனுக்கு தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதிகள் இருக்குன்னே தெரியாது பாவம் அவருக்கு. அவரே ஒரு குழப்பமான மனநிலை. அவருக்கு இந்த பக்கம் தாண்டினா பரமக்குடி, அதுக்கப்புறம் இங்க இந்த பக்கம் வந்தாக்க பாவூர் சத்திரம், இவ்வளவுதான் அவருக்கு தெரியும். அதை தாண்டி வேற எந்த தொகுதிகளும் அவருக்கு தெரிவதாக தெரியவில்லை. எனவே கூட்டணி பார்ப்பதற்கு ஒரு மெகா கூட்டணி, பெரிய அளவிலான கூட்டணி போல தெரியலாம். ஆனால் இவர்கள் எல்லாம் சிங்கிள் ஓட்டர்ஸ் என்று வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தான். டிடிவி தினகரன் அவர் ஒரு ஓட்டு தான். அவர் வீட்டுல இருக்கிறவங்களே ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவங்க சொந்தக்காரங்கள் எல்லாம் திவாகர்லாம் எதிர்பார்க்காரு, சசிகலா அம்மையார்லாம் எதிர்பார்க்காங்க, அவங்க வீட்டிலேயே ஓட்டு விழாதுங்கிற நிலைமை தான். அந்த அளவுக்கு ஒரு மோசமான கூட்டணி. எனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில அது சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகவில்லை. சட்டமன்ற தேர்தல் குறித்த எந்த கணக்குகளும் அவர்களிடத்தில் இல்லை. பிளைண்டா நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறது தான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய செய்தியாக பாஜக தரப்பிலிருந்து இருக்கிறது.
திமுகவை எதிர்க்கும் ஒத்த கருத்து உள்ளவர்கள்லாம் வந்து ஒன்றிணைலாம்ங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்த பாக்குறோம். அதிமுக பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி கிடையாதுங்கிற மாதிரியான அறிக்கையெல்லாம் வெளியிடுறாங்க. இந்த வலுவான கூட்டணி எது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியதான் இருக்கு. இந்த நிலையில கூட்டணிக்கு எங்க கூட வரணும்னா ஐம்பது கோடி கேட்கறாங்க, நூறு கோடி கேட்கறாங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரதான் பார்க்க முடியுது. இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு இந்த அரசியல் களத்துல நகர விஷயங்களை நம்ம பார்ப்போம் சார். உங்களோட நேரத்தை கற்றுக் கொடுக்க.
நன்றி.